முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்து மக்கள் பணியிலே மிகச்சிறப்பாக செய்ய வேண்டும் என்று மக்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற புரட்சி தமிழர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் வணக்கத்துக்கும் உரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் நல்லாசியோடு திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிற திரு எம் கலியபெருமாள் அவர்களை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை உங்களிடத்திலே வைப்பதற்காக வருகை தந்திருக்கிற நம்முடைய கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர், திரைப்படத்துறையிலே மிகப்பெரிய ஒரு நல்ல வரலாறுகளை எல்லாம் உருவாக்கி இருக்கிற நம்முடைய அன்பு சகோதரி விந்தியா அவர்களை உங்களின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற கழக நிர்வாகிகளை வரவேற்று உங்களிடத்திலே சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான என் தாய், என் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு இயக்கத்தையும் தமிழக மக்களையும் கட்டி காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திருவண்ணாமலை அதிமுக அதிமுகவை தாங்குற தூண்களில் முக்கியமானவர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் அண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன் பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். திருவண்ணாமலை பஞ்சபூதங்களில் நெருப்புக்கான கஷேத்திரம். திருவண்ணாமலை என்ற நெருப்பு இந்த தேர்தல்ல அராஜக திமுகவை, திருட்டு திமுகவை, மக்கள் விரோத திமுகவை அழிக்க போறது நிச்சயம். ஏன்னா ஏழை மக்களை ஏமாத்துனா இறைவனை ஏமாத்துற மாதிரி எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாத்தி ஆட்சியை பிடிச்ச திருட்டு திமுகவை நம்ம அண்ணாமலையார் நிச்சயமா தண்டிப்பாரு, மன்னிக்க மாட்டார்.
அகிலம் காக்கும் அண்ணாமலையார போற்றி வணங்கி ரெட்டல சின்னத்துல உங்க சின்னத்துல வாக்குகள் சேகரிக்க என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். இந்த தொகுதியில இன்னைக்கு நம் எதிரில போட்டியிடுற திமுக வேட்பாளர் அண்ணாதுரை, அவர் ஒரு பொம்மலாட்டம் பொம்மை. அந்த பொம்மையோட கயிறு ஏவாவேலு கையில இருக்கு. சி என் அண்ணாதுரைன்னு பேர் வச்சுக்கிட்டு ஏவாவேலுக்கு அடிமையா வாழ்றதுக்கெல்லாம் அவர் வெக்கப்படணும். ஏவாவேலு அப்படின்னா என்ன? எதை கொடுத்தாலும் வாங்குற வேலு, எல்லா பக்கமும் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிற வேலு இந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது கொடுத்திருக்காரா? ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா? இந்த மக்களை ஏமாத்தி தேர்தலுக்கு தேர்தல் ஜெயிச்சு அமைச்சராகி கண்டக்டர் வேலு இன்னைக்கு பெரிய அந்தஸ்துல அமைச்சரா வாழ்றாரு. ஆனா இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? மறுபடியும் இங்க திமுக எம்பி ஜெயிச்சா மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் வராது, மக்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் வராது. ஏவாவேலு சொத்தும் ஸ்டாலின் சொத்தும் உதயநிதி சொத்தும் வேணும்னா அதிகரிக்குமே தவிர இந்த மக்களோட வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் இருக்காது. போன தேர்தல்ல வந்து மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஆட்சியை பிடிச்ச திமுக மக்களை பத்தி கவலையே படாம மக்களுக்கு எதுவுமே செய்யாம மறுபடியும் வெக்கம் இல்லாம வந்து ஓட்டு கேட்டு நிப்பாங்க. இந்த முறை ஓட்டு கேட்டு வர்ற திமுகவை பார்த்து நீங்க எல்லாரும் கேளுங்க. எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி ஏமாத்திட்டு இன்னைக்கு தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபான்னு சொல்றீங்களே, இந்த முறை நாங்க தகுதியான வேட்பாளருக்கு மட்டுமே ஓட்டு போடுவோம். அந்த தகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாளுக்கு மட்டுமே இருக்கு. எங்களுக்கு அம்மா போதும், ரெட்டால போதும், அதிமுக போதும்னு எடுத்து சொல்லுங்க. நீங்க எல்லாரும் நியூஸ் பாக்குறீங்க, டிவி பாக்குறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த பக்கம் பார்த்தாலும் ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, கனிமொழி பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, உதயநிதி பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, எல்லா தரப்பு மக்களும் வெளியில வந்து பிரச்சாரத்துக்கு வர்ற முதலமைச்சரை அமைச்சரை கேள்வி கேட்கிறாங்க தைரியமா. எத்தனையோ விஷயங்களை சொல்லி எங்களை ஏமாத்திட்டீங்க, நீங்க சொன்ன விஷயங்களை எப்ப செய்ய போறீங்கன்னு தட்டி கேட்கிறாங்க. தயவு செஞ்சு போலி விளம்பரங்களை பார்த்து ஏமாறாதீங்க.
திருட்டு திமுக தேர்தல் வந்தா போதும் விளம்பரங்கள் தருவாங்க. இப்பவும் புதுசா ஒரு விளம்பரம் தராங்க திமுக, இந்தியாவை காக்க ஸ்டாலின். இந்தியாவை காக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஸ்டாலினை தூக்கவே இல்லை, கஷ்டமா இருக்கு. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் ஸ்டாலினை ஜீப்ல உட்கார வைக்க முடியுது. இவங்க இந்தியாவை காப்பாத்த போறாங்களா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனாம் பிடிக்க துப்பில்ல, இவங்க டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாங்களா? அவங்களால முடியும். மூணு வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்து. இந்த திருட்டு திமுக மூணு வருஷம் ஆட்சியில ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஆறு லட்சம் கோடி. மக்களுக்கு ஏதாவது நல்ல திட்டங்களை கொடுத்தாங்க? மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்காங்க? அம்மா ஆட்சி காலத்துல நடந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் இந்த திருட்டு திமுக நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, அம்மா உணவகத்துல ஏழை மக்களுக்கு சாப்பாடு கிடையாது. ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நடக்கிறது கிடையாது. ஆனா எதுக்காக திருட்டு திமுக ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க? என்ன செஞ்சாங்க? பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எத்தனையோ சோதனைகள் அனுபவிச்சோம். கடுமையான மழை வந்தது, தானே புயல் நூறு சென்டிமீட்டர் மழை சென்னையில, வார்த்தா புயல் வந்தது, ஒரு லட்சம் மரம் சென்னையில ஒரே நாள் சாஞ்சிடுச்சு. கஜா புயல்னு வந்தது, டெல்டா மாவட்டங்களை தொடச்சிட்டு போயிடுச்சு. ஒக்கி புயல்னு வந்தது, கன்னியாகுமரியில எத்தனையோ மீனவர்கள் இறந்துட்டாங்க. கொடிய கொரோனா வந்தது. ஆனாலும் பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல கொரோனா காலத்திலேயாவது எந்த சாக்காவது சொல்லி உங்களுக்கு வந்துட்டு இருந்த திட்டங்களை நிப்பாட்டணுமா? பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எவ்வளவு நல்லா இருந்தோம், எவ்வளவு நிம்மதியா இருந்தோம். என்ன தப்பு செஞ்சாங்க அதிமுக? மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்தவங்க அம்மா. தான் கடைசி மூச்சு வரைக்கும் மக்களுக்காக உழைச்சு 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 உயிர் விட்டாங்க அம்மா. அந்த அம்மாவோட புகழ வேரோட புடுங்கி எறியணும்னு நினைக்கிற இந்த திருட்டு திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தது தமிழ்நாட்டுல? அதிமுக ஆட்சி காலத்துல உங்க வீட்டுக்கு கவுன்சிலர் வந்து கதவு தட்டினாங்களா? கோர்ட் வாசல்ல கொலை விழுந்ததா? தமிழ்நாட்டுல இன சண்டை, மத சண்டை, ஜாதி சண்டை, மொழி சண்டைன்னு வந்ததா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? தமிழ்நாட்டை நம்ம அமைதி பூங்காவா தானே வச்சிருந்தோம். இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாணவர்களுக்கு நிம்மதி இல்ல, பாதுகாப்பு இல்ல. பெண்களுக்கு நிம்மதி இல்ல, பாதுகாப்பு இல்ல. முதியவர்களுக்கு நிம்மதி இல்ல, பாதுகாப்பு இல்ல. இன்னைக்கு பாதுகாப்பா, நிம்மதியா, சந்தோஷமா இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம், அது ஸ்டாலின் குடும்பம். மத்தபடி தமிழ்நாட்டுல யாருமே முன்னேறல. யோசிச்சு பாருங்க, அதிமுக மேல குற்றம் சொல்றதுக்கு, அதிமுக காரங்க இந்த தப்பு செஞ்சாங்கன்னு சொல்றதுக்கு திமுக கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? எந்த தப்பாவது நம்ம செஞ்சிருக்கோமா? மக்கள் சேவை செஞ்சது தப்பா? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது தப்பா? தாய்மார்களை காத்தது தப்பா? தாலிக்கு தங்கம் கொடுத்தது தப்பா? அம்மா உணவகம் அமைச்சது தப்பா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பா? மழைநீர் சேமிப்பு திட்டம் தப்பா? கொரோனா காலத்துல எங்க ஆட்சி தப்பா? பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தது தப்பா? ஊரடங்கு காலத்தில் ஒழுக்க தொகை கொடுத்தது தப்பா? ஹஜ் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? ஜெருசலேமுக்கு உதவுனது தப்பா? இல்ல அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்ததுதான் தப்பா? அத்தனை மக்களையும் சமமா பார்த்தது தப்பா? எது தப்பு? என்ன தப்பு? எங்க தப்பு? தப்பு செஞ்சது அதிமுக இல்ல. போலி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி தமிழ்நாட்டு மக்கள், அப்பாவி மக்கள் ஏமாந்து போய் தப்பு செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் சரி, பொய்யான விஷயங்களை சொல்லி போலி விளம்பரங்களை காமிச்சு ஏமாத்திட்டாங்க திமுக. உங்களை உங்களை ஏமாத்தின திமுகவை நீங்க ஏமாத்த இதுதான் சரியான சமயம். ஒரு எம்பியோ, ஒன்பது எம்பியோ, நாலு எம்பியோ, நாற்பது எம்பியோ, ஒரு ஒரு அதிமுக எம்பியும் காவல் தெய்வமா இருந்து டெல்லியில இருந்து உங்களை காப்பாத்துவாங்க. அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக எந்த திட்டங்களையும் கொண்டு வராம இந்த மூணு வருஷ திருட்டு திமுக ஆட்சியில எந்த ஒரு சாதனையும் செய்யாம வெறும் விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி திமுக களம் இறங்கியிருக்கு. இந்த தேர்தல்ல திமுக சொல்றாங்க, திமுக ஓட்டு போட்டு திமுக ஜெயிச்சா அவங்க ஐநூறு ரூபாய்க்கே சிலிண்டர் தருவாங்களாம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கே பெட்ரோல் தருவாங்களாம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கே டீசல் தருவாங்களாம். திமுக காரங்க தருவாங்க.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படியே ஒருவேளை திமுக கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க அவ்வளவுதான் சொன்னோம்வாங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்வாங்க. யாருக்கு தான் தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னுவாங்க. இப்படி திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒண்ணு பேசும், தேர்தலுக்கு பின்னாடி ஒண்ணு பேசும். திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, நாட்டு மக்களை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. திமுக வாக்குறுதிகள் இப்படி இருந்தா இன்னைக்கு திமுகக்கு பிரச்சாரம் முக்கியமா பண்றது ரெண்டு பேர். ஒண்ணு அக்கா கனிமொழி, இன்னொன்னு தம்பி உதயநிதி. அக்கா கனிமொழி சொல்றாங்க, திமுக நினைச்சாதான் ஊழலை அழிக்க முடியும்னு. அது பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வந்தது. எங்க புரட்சி தலைவர் என்னைக்கோ சொல்லிட்டாரு, திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்ட ஒழிக்க முடியாதுன்னு. இந்த அம்மா வந்து ஏதோ புதுசா சொல்றாங்க. அவங்க தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. ஒரு பக்கம் கனிமொழி மது ஒழிப்பு பத்தி பேசுறாங்க, ஒரு பக்கம் உதயநிதி மதுவை ஒழிக்கவே முடியாதுன்னு பேசுறாரு. இவங்க பிரச்சாரத்துக்கு கிளம்பும் போதாவது பேசி வச்சுக்கிட்டு கிளம்ப வேண்டாமா? உதயநிதிக்கு மக்கள் கிட்ட பேசுறதுக்கு விஷயமே இல்லை. அந்த உதயநிதி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்து அதே எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு வராரு. உதயநிதி செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி, ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்குறது கஷ்டம். அவங்க வளர்த்திருக்காங்களே கஞ்சா விற்பனை, அந்த விற்பனையை தூக்குறது கஷ்டம். நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை ஒழிக்கிறது கஷ்டம். இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம பொறுப்பே இல்லாம ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சரோட மகன் முட்டாள்தனமா கல்ல தூக்கிட்டு வராரு. ஒண்ணு செங்கலை தூக்குறாரு, இல்லைன்னா பழைய போட்டோவை காட்டி அதிமுக காரங்க கால்ல விழுந்தாங்க முட்டி போட்டாங்கன்னு ஆபாசமா பேசுறாரு. உதயநிதி ஆபாசமா பேச ஆரம்பிச்ச உடனே பேஸ்புக்ல ட்ரெண்டிங்கா இருந்ததே துர்கா ஸ்டாலின் கால்ல சேகர் பாபு விழுற வீடியோ தான். அந்த வீடியோவை பார்த்து அவங்கள கொச்சப்படுத்தி பேச எங்களுக்கு எவ்வளவு நேரமாகும்? ஆனா நாங்க அப்படி பேச மாட்டோம். ஏன்னா நாங்க அதிமுக காரங்க. எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும். தரம் குறைஞ்சு நாங்கெல்லாம் பேச மாட்டோம். உதயநிதி கண்ணியமா பேசினாதான் ஆச்சரியப்படணும். இப்படி பேசினா எதுக்கு ஆச்சரியப்படணும்? ஏன்னா இணைவி மனைவி துணைவின்னு பொண்டாட்டிக்கே போஸ்டிங் போட்டு வாழ்ந்த கருணாநிதியோட ரத்தம் தானே. இதை விட வேற என்ன பேச முடியும் அவரால? அடுத்தவன் காதலிக்கு பால்டாயில் குடிக்க முயற்சி பண்ணவரெல்லாம் கலாச்சாரம் பத்தி பேசுறாரு. கெட்ட வார்த்தை பேசணும்னா யார் வேணும்னாலும் பேசலாம். ஒரு போட்டோவை தூக்கிட்டு வந்து காட்டுற உதய ஒரு போட்டோவை தூக்கிட்டு வந்து காட்டுற உதயநிதியை நான் கேட்கிறேன், எனக்கு ரொம்ப நாளா ஒரு போட்டோ பார்க்கணும்னு ஆசை. உங்க சின்ன பாட்டா ராசாத்தி அம்மாள் இருக்காங்களே, அவங்க உங்க தாத்தா கருணாநிதியோட பொண்டாட்டி தானே. முடிஞ்சா உங்க கல்யாண போட்டோ காட்டுங்க, இல்ல ரிசப்ஷன் போட்டோவாவது காட்டுங்க. ரொம்ப நாளா அந்த போட்டோ பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை. யார்கிட்ட வந்து பேசுறீங்க? நாங்க என்ன திமுக மாதிரி வெக்கம் கட்டவங்கன்னு நினைச்சீங்களா அதிமுகவை? எங்களை பெற்றெடுக்காத அம்மா, எங்க தாய், எங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுனாங்கன்னு பிஜேபி கூட்டணியை தூக்கி எறிஞ்சோம் நாங்க. ஆனா உங்க பாட்டி தயாளம்மால சிபிஐ வச்சு மிரட்டும் போதும் காங்கிரஸ் கடுமையா இருந்து அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்து அசிங்கப்பட்டவங்க நீங்க. வரலாறு தெரியாம பேசுறாரு உதயநிதி. கெட்ட வார்த்தைங்க குப்பை தொட்டி மாதிரி கீழே நிறைய கிடக்கும், அது யார் வேணும்னாலும் எடுத்து பேசலாம். நாய் தான் வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல போய் வாய் வைக்கும். ஆனா நம்ம மனுஷங்க தம்பி பேசும்போது வார்த்தையில தரம் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அப்புறம் வருத்தப்படுவோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாத திருட்டு திமுக தேர்தல் சமயத்துல மட்டும் வீரன் மாதிரி பேசுவாங்க. தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல திட்டம் வரல, மக்களுக்கு பிரயோஜனமா ஒரே ஒரு திட்டம் வரல. ஆனா ஏன் வரலன்னு கேட்டா பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடுவாங்க. நாங்க பணம் கேட்டோம், மத்திய அரசாங்கம் தரல, நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசான்னு உதயநிதி கேட்கிறார். மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாரு. மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். மக்கள் எல்லாரும் ஒரு ரூபாய் வரிப்பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகும், ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு போகும். அப்போ நம்ம கட்டுற வரிப்பணம் வச்சுக்கிட்டு நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, ஏன் பண்ண மாட்டேன்றாங்க திமுக? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளம் வந்தா, புயல் வந்தா, பிரச்சனை வந்தா, கொரோனா வந்தா மக்கள் கோபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நாங்க எல்லாருக்கும் நிவாரணம் தருவோம், எல்லா ரேஷன் கார்டுக்கும் தருவோம், ஆறாயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்லுவாங்க.
நம்பி அப்பாவி மக்கள் போய் ரேஷன் கார்டுல நின்னா சக்கரை கார்டு வச்சிருந்தா கிடையாது, வருமான வரி கட்டினா கிடையாது, சொந்த வீடு வச்சிருந்தா கிடையாதுன்னு திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. அத்தனை மக்களுக்கும் கொடுத்து உதவ வேண்டியது தானே. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு தேர்தல் சமயத்துல பேசிட்டு தேர்தல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தர வேண்டியது தானே. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூலுக்கெல்லாம் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் கார்பந்தயம் நடத்துற ரோட்டுக்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குறாங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போன்னு சொல்லிட்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு உதயநிதி. அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு இல்லாத கரண்ட்டுக்கு நம்ம கண்ணா பின்னான்னு ஈபி கட்டுறோம், இல்லாத கரண்ட்டுக்கு கடுமையான கரண்ட் பில் கட்டுறோம். மக்கள் இபி பில் கட்டவே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக கரண்ட் பில்ல கொஞ்சம் குறைக்கலாம்ல, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலை கூட ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பாலை குடிக்காதீங்க, இந்த பாலை குடிங்கன்றாங்க. நம்ம எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? நம்ம என்ன அவங்க அப்பா வீட்டு காசுலயா குடிக்கிறோம்? இன்னைக்கு விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க. மக்களால நிம்மதியா வாழவே முடியல, மூணு வேளை ஒழுங்கா சாப்பிடவே முடியல. மக்களுக்காக விலையும் வரியும் குறைக்கலாம்ல, இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? பிரச்சாரத்துக்கு வர்றவங்கள, ஓட்டு கேட்டு வர்றவங்கள நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு நீங்க கேட்கிறோம். நாங்க மட்டுமே இறங்கி போராடினா பத்தாது. எங்களை நம்பி எங்களுக்கு பக்கபலமா நீங்களும் இருந்து இந்த தீய சக்தியான திருட்டு திமுகவை எதிர்த்து போராடணும். வந்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். மக்களுக்கான திட்டங்களையும் தேவைகளையும் தேவைகளையும் எடுத்து பேசி மக்களுக்கான உரிமைகளை வாங்கி தர நாடாளுமன்ற தேர்தல். அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு சபையில இருந்து வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து கீரை வடை பஜ்ஜி போண்டா சாப்பிடுற எம்பிக்கள் உங்களுக்கு தேவையில்லை. உங்களோட உரிமைகளுக்காக, உங்களோட தேவைகளுக்காக போராடுற அதிமுக எம்பிங்க அங்க போனா நீங்க இழந்த அத்தனை உரிமைகளும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை எம்பி எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சா அவங்க காங்கிரஸ்க்கு கூஜா தூக்குவாங்க, பிஜேபி ஜெயிச்சா அடுத்த கட்சியிலிருந்து ஆளை தூக்குவாங்க. அதே நாங்க ஜெயிச்சா, ரெட்டல ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா எங்களுக்கு காங்கிரஸும் ஒண்ணுதான், பிஜேபியும் ஒண்ணுதான். மக்களுக்காக, மக்கள் தேவைகளுக்காக, மக்கள் உரிமைகளுக்காக நாங்க யாரா இருந்தாலும் எதிர்ப்போம். ஆயுதம் எப்பவுமே அதை உபயோகிக்க தெரிஞ்சவன் கையில தான் இருக்கணும். இன்னைக்கு ஏமாந்து நிக்கிற உங்களை காப்பாத்துறதுக்காக உங்க கையில ஒரு ஆயுதம் கிடைச்சிருக்கு, அதுதான் இந்த தேர்தல். தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது எம்பி சீட். இந்த ஆயுதம் திமுக கையில கிடைச்சா அவங்க அதை கொண்டு போய் காங்கிரஸ் கிட்ட அடமானம் வைப்பாங்க. அதே ஆயுதம் பாஜக கிட்ட கிடைச்சா அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு உங்களையே அடிப்பாங்க. உங்க வலுவான உரிமையால உருவான அந்த ஆயுதத்தை அதிமுக கிட்ட கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் நாலு நாள் வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவங்கெடுக்க வைப்போம். உங்களோட உரிமைகளை உலகத்துக்கு உரக்க கேட்க வைப்போம். எங்களோட ஒரே ஒரு வாக்குறுதி என்ன தெரியுமா? எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கள இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை பார்க்க வைப்போம்ன்றதுதான் எங்களோட ஒரே வாக்குறுதி. மக்கள் சேவையே நாட்டு சேவைன்னு நினைக்கிறவங்க நாங்க. ஏன்னா மக்கள் திலகம் மக்களுக்காக ஆரம்பிச்ச இயக்கம் இந்த அதிமுக. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மாவோட இயக்கம் இந்த அதிமுக. துரோகிகளை விரட்டி அடிச்சு தமிழக மக்கள் நலனுக்காக பிஜேபி கூட்டணியை உடைச்ச புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட அதிமுக. மக்கள் நலனே மகேசன் நலன்னு நினைக்கிறவங்க நாங்க. நிச்சயமா மக்களோட உரிமைகளுக்காக பாடுபடுவோம். அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு பொய்யான வாக்குறுதிகளோட பொய்யான வாக்குறுதிகளோட வர்ற திமுகவையும் பொய்யான வேஷம் போட்டுக்கிட்டு வர்ற பாஜகவையும் நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும்.
திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ஆபத்தானவங்க, நாட்டுக்கு தேவையில்லாத ஆளுங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. எதை பார்த்தும் ஏமாறாம, யாரை பார்த்தும் பயப்படாம, இந்த மாவட்டத்துக்கும் இந்த மாவட்ட மக்களுக்கும் எதுவுமே செய்யாத ஏவா வேலுவையும் அந்த திருட்டு திமுகவையும் அந்த திருட்டு திமுகவையும் விரட்டி அடிச்சு நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல, தமிழக மக்களின் தலையெழுத்தை எழுத போற இந்த தேர்தல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கு இப்பவே களம் சித்தமாக போற இந்த தேர்தல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து உங்க செல்ல வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர் அன்பு சகோதரர் கலிய பெருமாள் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு மறந்துடாதீங்க. உங்க சின்னம் ரெட்டலை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.